நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தென்காசி மாவட்ட ஊர்காவல் படையில் பணிபுரிவதற்கு தகுதியுடைய ஆண்கள் மற்றும் பெண்கள் தென்காசி ஐசிஐ அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் வைத்து பிப்ரவரி பதினொன்று காலை ஒன்பது மணி அளவில் காலி பணியிடத்திற்கான ஆண்கள் மற்றும் பெண்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கு பதினெட்டு வயது முதல் ஐம்பது வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். இத்தேர்வுக்கு நல்ல உடல் தகுதி உடையவர்கள் விண்ணப்பிக்கலாம். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் மற்றும் தோல்வியடைந்தவர்களும் தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வின் போது அசல் கல்வி சான்றிதழ், டிசி, மதிப்பெண் பட்டியல், குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அடையாள அட்டை, சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் இரண்டு ஆகியவற்றை கண்டிப்பாக எடுத்து வர வேண்டும். தேர்வில் கலந்து கொள்ளும் விண்ணப்பதாரர் அவருடைய சொந்த செலவில் நேர்முக தேர்வுக்கு வந்து செல்ல வேண்டும் என தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மேட்டுப்பாளையம் தேக்கடி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட ஐந்தாவது வார்டில் கழிவுநீர் தேங்கியுள்ளது. இதில் கொசுக்களும் பூக்களும் மிதக்கின்றன. அதிலிருந்து நீர் வடிந்து சாலையின் வழியே செல்கிறது. இந்த பகுதியில் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் மற்றும் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் இந்த கழிவு நீரை மிதித்து கொண்டுதான் செல்கிறார்கள். கழிவுநீர் தேங்கி நிற்கும் ஐந்தாவது வார்டில் வசிக்கும் மக்களுக்கு தொற்று நோயினால் ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. இதை கருத்தில் கொண்டு அரசு அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் மற்றும் நாட்டு பற்றாளன் பத்திரிகை சார்பிலான கோரிக்கையாகும். திண்டுக்கல் பழனி ரோடு செல்லாண்டி அம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு இன்று பூத்தேர் பவனி மற்றும் பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. கிராவல் குவாரி அமைப்பது தொடர்பாக பழனி அருகே நாகூர் பிரிவில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் பொதுமக்கள் கருத்து கேட்புரை கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டியில் அமைந்துள்ள புனித சந்தியக்கப்பர் புனித செபஸ்தியார் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி. இதில் அறுநூற்றி பதினைந்து காளைகள், நானூற்றி முப்பது மாடுபிடி வீரர்கள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் தலைமையில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி புதிய தாராபுரம் சாலையில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி செல்லும் வழியில் உள்ள சாக்கடையில் பல நாட்களாக குப்பைகள் தேங்கி கிடக்கின்றன. இது தொடர்கதையாக உள்ளது. மாணவ மாணவிகளின் சுகாதாரமும் கேள்விக்குறி. அடிவாரம் பகுதிகளும் இதுபோன்று குப்பைகள் அள்ளப்படுவதில்லை. பக்தர்களின் சுகாதாரமும் கேள்விக்குறி. பழனி குளத்து ரவுண்டானாவில் இருந்து திரு ஆவினன்குடி வரை உள்ள பாலத்தில் ஒரு புறம் விளக்குகள் முழுவதுமாக எரியவில்லை. இதனால் பக்தர்களின் பாதுகாப்பும் கேள்விக்குறி. விரைவில் இதற்கு நிரந்தரமான தீர்வு காண வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. நீலகிரி மாவட்டம் உதகை வட்டம் உதகை நகரம் கிழக்கு லவ்டேல் காந்தி நகர் பகுதியில் திரு பிரிட்ஜு என்பவருக்கு சொந்தமான வீடு கட்டும் இடத்தில் வீட்டின் மேல் பகுதியில் உள்ள பழைய கழிப்பிடம் இடிந்து விழுந்ததில் மேற்படி நபரின் வீட்டில் கட்டிட வேலை செய்து கொண்டிருந்த சுமாராக பதிமூன்று நபர்கள் என தெரிய வருகிறது. இவர்களில் பத்து நபர்கள் மீட்கப்பட்டு உதகை அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டனர். இதில் ஆறு நபர்கள் இறந்துள்ளனர். ஐந்து நபர்கள் கவலைக்கிடமாக உள்ளனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.